கந்தா மால் சிவகார்த்திகேயாருகா சிந்தமிழில் திருப்புகழ் பாடி நின்றால் மனமின்றிடும் இன்பம் விழையுதையா வேலவனை காண்கையிலே விழிவோரம் கண்ணீர் பெருகிடுமே சஷ்டி கவச்சம் போதுவோக்கு கந்தன் கருணை என்றும் துணைவருமே பங்குனி உத்திர நாளினே உனை நினைந்தே காவடி சுமந்து வந்தோம் புன்னகை புரியும் ஷண்முகனே உன் சன்னதி தேடி ஓடி வந்தோம் உன் பதம் பணிவது என் தவமே என் மனதில் நிறைந்திடும் உன்முகமே ஷண்முக பிரிய குரு சரவணனே வந்தே இன்னருளை தர வேண்டும் ൻപഴനി മലയിൽ ആണ്ടി മുഖം